வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் ரஷ்ய எல்லையில் அமைதி காக்கும் பணிக்கு சுவிஸ் ராணுவம் தயார். உக்ரைனுடன் நெடுங்கால அமைதி வேண்டும் ரஷ்யா. சுவிட்சர்லாந்தில் வேலை நேரத்தை குறைக்க புதிய பிரேரணை. ரஷ்யாவில் வெளிநாட்டு விமான சேவை நிறுவனங்களுக்கு தடை விதித்த ஐரோப்பிய ஒன்றியம். அமெரிக்காவிடமிருந்து விடுதலை பெறுவோம், ஜெர்மனியின் புதிய தலைவர் மெர்ஸ். ஜெர்மன் வலதுசாரி கட்சி தலைவருக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் பேரணி. ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்கள் உக்ரைனில் நானூற்றி ஐம்பது ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்திய ரஷ்யா. சுவிஸில் வரி திரும்ப பெறுவதாக மோசடி, போலீசார் விடுத்த முக்கிய அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உக்ரைன் ரஷ்ய எல்லையில் அமைதி காக்கும் பணிக்கு சுவிஸ் ராணுவம் தயார். ஒன்பது முதல் பனிரண்டு மாதங்களுக்குள் உக்ரைனிய ரஷ்ய எல்லைப் பகுதியில் அமைதி காக்கும் பணிக்காக சுவிட்சர்லாந்து சுமார் இருநூறு வீரர்களை வழங்க முடியும் என்று சுவிஸ் ராணுவ தளபதி தோமஸ் சுஸ்லி தெரிவித்துள்ளார். அமைதி அமுலாக்கத்திற்கும் அமைதி காக்கும் நடவடிக்கைகளுக்கும் இடையில் வேறுபாடு காட்டப்பட வேண்டும் என்று சுஸ்லி விளக்கினார். ஒன்று, அமைதி அமலாக்க பணிகள் ஆயுத பலத்தால் அமைதியை அமுல்படுத்தும். இந்த நடவடிக்கை இது சுவிட்சர்லாந்துக்கு பொருந்தாது. இரண்டாவது, அமைதி காக்கும் பணிக்கு போர் நிறுத்தமும் ஐநா அமைதி காக்கும் படையை நிலை நிறுத்துவதற்கு ரஷ்யா மற்றும் உக்ரைனின் ஒப்புதலும் தேவை. ஒரு பணியில் பங்கேற்க உத்தரவு கிடைத்தால் எங்கள் வீரர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களை பணியமர்த்துவதற்கு தயார்படுத்த ஒரு பயிற்சி கருத்தை நாங்கள் வரைவோம். பின்னர் நாங்கள் ஆயுத படைகளின் உறுப்பினர்களை ஆட்சேர்ப்பு செய்து பயிற்சி அளிக்க தொடங்குவோம். தற்காப்பு சூழ்நிலையில் மட்டுமே ஆயுதங்களை பயன்படுத்துவது அனுமதிக்கப்படும். ஆணை அரசாங்கத்தாலும் பாராளுமன்றத்தாலும் தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறினார். உக்ரைனுடன் நெடுங்கால அமைதி வேண்டும் ரஷ்யா. உக்ரைனுடன் நெடுங்கால அமைதி வேண்டும் என்றும் தற்காலிக அமைதி நடவடிக்கைகள் தீர்வாக இருக்காது எனவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. நெடுங்கால அமைதி நடவடிக்கை இரு தரப்புக்கும் உள்ள அடிப்படை பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் என அது கூறியது. அமெரிக்கா தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு ஆதரவாக நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. ஆனால் அதில் ரஷ்யாவுக்கு ஈடுபாடில்லை என கூறப்படுகிறது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் தொடங்கி மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இதற்கிடையே திங்கட்கிழமை உக்ரைனுக்கு உதவும் ஐரோப்பிய நாடுகள் ஐக்கிய நாட்டு பொது சபையில் உக்ரைனிலிருந்து ரஷ்ய படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு முன்மொழிந்துள்ளன. தீர்மானத்திற்கான வாக்கெடுப்பில் அமெரிக்கா ரஷ்யாவுக்கு சாதகமாக செயல்படக்கூடும் என்று கவனிப்பாளர்கள் கருதுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் வேலை நேரத்தை குறைக்க புதிய பிரேரணை. சுவிட்சர்லாந்தின் சமூக ஜனநாயக கட்சி நிலையான வேலை வாரத்தை குறைக்க வேண்டும் என வாதிடுகிறது. அதை நாற்பத்தைந்து மணி நேரத்திலிருந்து முப்பத்தெட்டு மணி நேரமாக குறைக்க வேண்டும் என்று முன்மொழிகிறது. இந்த முயற்சி இன்று தேசிய கவுன்சிலின் பாதுகாப்பு கொள்கை குழுவின் பரிசீலனைக்காக முறையாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த முன்மொழிவின் முக்கிய ஆதரவாளர்களில் ஒருவரான ஆண்ட்ரியா ஸ்ட்ரைட் குறுகிய வேலை வாரம் ஊழியர்களின் வேலை வாழ்க்கை சமநிலையை கணிசமாக மேம்படுத்தும் என்று வாதிடுகிறார். உற்பத்தி திறனை எதிர்மறையாக பாதிக்காமல் தொழிலாளர்களுக்கு தனிப்பட்ட நடவடிக்கைகள், ஓய்வு மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு அதிக நேரம் வழங்குவதே இந்த பிரேரணையின் பின்னணியில் உள்ள யோசனை. வேலை நேரங்களை குறைப்பது பற்றிய விவாதங்கள் சுவிட்சர்லாந்திலோ அல்லது ஐரோப்பாவிலோ புதியவை அல்ல. குறைவான வேலை நேரங்கள் என்ற கருத்து கடந்த காலங்களில் விவாதிக்கப்பட்டு சில வட்டாரங்களில் பிரபல்யமடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நான்கு நாள் வேலை வாரத்தை அறிமுகப்படுத்துவதில் ஆர்வம் அதிகரித்தது. ரஷ்யாவில் வெளிநாட்டு விமான சேவை நிறுவனங்களுக்கு தடை விதித்த ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய நாடுகளில் சேவையை முன்னெடுக்கும் விமான நிறுவனங்கள் ரஷ்யாவிலும் உள்ளூர் சேவையை முன்னெடுப்பதற்கு தடை விதிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் மூரா ரஷ்யா உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஒரு பக்கம் முடக்கிவிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பதினாறாவது முறையாக ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யா மீது புதிய தடைகளை விதித்துள்ளது. அதில் ரஷ்யாவிலிருந்து இனி ஐரோப்பிய நாடுகள் அலுமினியம் இறக்குமதியை முன்னெடுப்பதில்லை என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கேமிங் கன்சோல்களின் விற்பனை, கிரிப்டோ கரன்சி நிறுவனம் ஒன்றையும் தடை செய்ய தீர்மானித்துள்ளது. மேலும் ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதிக்கு பயன்படுத்தப்படும் டசின் கணக்கான கப்பல்கள் மீதும் ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. இதனிடையே மேற்கத்தைய பொருளாதார தடைகளால் ஏற்படும் விமான சேவைகளின் பற்றாக்குறையை சமாளிக்கும் விதமாக ரஷ்ய விமான நிலையங்களுக்கு இடையே உள்நாட்டு விமானங்களை இயக்க மற்ற நாடுகளைச் சேர்ந்த விமானங்களை அனுமதிப்பது குறித்து ரஷ்ய அதிகாரிகள் ஆராய்ந்து வருகிறார்கள். அமெரிக்காவிடமிருந்து விடுதலை பெறுவோம், ஜெர்மனியின் புதிய தலைவர் மெர்ஸ். ஜெர்மனியின் புதிய சான்சலராக பொறுப்பேற்க வாய்ப்புள்ள கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஃப்ரெடரிக் மெர்ஸ் மொத்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் கடும் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். ஜெர்மனியின் பொதுத் தேர்தல் முடிவுகள் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும். இதில் நாட்டின் புதிய சான்சலராக பொறுப்பேற்க வாய்ப்புள்ள கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஃப்ரெடரிக் மெர்ஸ் அமெரிக்கா தொடர்பில் பதிவு செய்துள்ள கருத்து கவனத்தை ஈர்த்து வருகிறது. ஐரோப்பிய கண்டத்தின் எதிர்காலத்திற்கு நேரெதிரான நிலைப்பாடு கொண்ட நாடாக அமெரிக்கா மாறி வருகிறது என்றும் ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து விலகி தனித்து செயல்பட வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். அது மாத்திரமன்றி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலில் அமெரிக்க அதிகாரிகளின் தலையீட்டையும் அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகமும் உலகின் பெரும் கோடீஸ்வரருமான எலான் மஸ்க் ஆகியோர் தீவிர வலதுசாரிகளான ஏஎஃப்டி கட்சிக்கு ஆதரவளித்தும் கன்சர்வேட்டிவ் கட்சிகளான சிடியு சிஎஸ்யு வென்றுள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐரோப்பாவை வலுப்படுத்தினால் மட்டுமே அமெரிக்காவின் ஆதிக்கத்திலிருந்து வெளியேற முடியும் எனவும், அமெரிக்காவிடமிருந்து நாம் படிப்படியாக உண்மையான சுதந்திரத்தை அடைவதற்கு கூடிய விரைவில் ஐரோப்பாவை வலுப்படுத்துவது தமது முழு முன்னுரிமையாக இருக்கும் எனவும் ஃப்ரெடரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். ஜெர்மன் வலதுசாரி கட்சி தலைவருக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் பேரணி. வழக்கத்துக்கு மாறாக ஜெர்மன் தேர்தல் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், அவரது நண்பரான கோடீஸ்வரர் எலான் மஸ்க் ஆகியோர் ஜெர்மன் அரசியலில் தலையிட தற்போது ஜெர்மன் அரசியலின் தாக்கம் சுவிட்சர்லாந்திலும் எதிரொலித்துள்ளது. ஆம், புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கை கொண்ட தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சிக்கு எதிரான ஜெர்மன் மக்கள் மட்டுமல்ல, சுவிஸ் மக்களும் தெருக்களில் இறங்கி பேரணி நடத்த துவங்கியுள்ளனர். சனிக்கிழமை மாலை சுவிட்சர்லாந்தில் சுமார் இருநூற்றி ஐம்பது சுவிஸ் நாட்டவர்கள் ஜெர்மனியின் ஏஎஃப்டி கட்சி தலைவரான ஆலிஸ் வீடலுக்கு எதிராக பேரணியில் இறங்கியுள்ளனர். விடயம் என்னவென்றால், ஜெர்மனியில் ஆலிஸ் வாழ்ந்து வந்தாலும் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் சுவிட்சர்லாந்தில் இலங்கை பின்னணி கொண்டவரான தனது துணைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகிறார். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் உக்ரைனில் நானூற்று ஐம்பது ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்திய ரஷ்யா. போர் ஆரம்பித்து மூன்று ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவுக்கு பல ஐரோப்பிய ஒன்றிய நாட்டு தலைவர்கள் நேற்று விஜயம் செய்திருந்தார்கள். போரினால் கொல்லப்பட்ட மக்கள் மற்றும் உக்ரைன் ராணுவ வீரர்களுக்காக கட்டப்பட்ட நினைவு தூபிக்கு அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தியது மட்டுமல்ல, தங்கள் நாடுகள் உக்ரைனுக்கு கவசமாக இருக்கும் எனவும் பல நாட்டு தலைவர்களும் உலகிற்கு நேரடியாக காட்டியுள்ள நிலையில் ரஷ்யா சுமார் நானூற்று ஐம்பது தற்கொலை தாக்குதல் ஆளில்லா விமானங்களை உக்ரைனுக்குள் அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் தலைநகர் கீவுக்கு அந்த விமானங்கள் வரவில்லை. அதற்கு முன்னரே உக்ரைனின் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு பல விமானங்களை நடுவானில் சுட்டு வெடிக்க வைத்துவிட்டது. சுவிஸில் வரி திரும்ப பெறுவதாக மோசடி, போலீசார் விடுத்த முக்கிய அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் வரி திரும்ப பெறும்போது பலர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் துல்லியமாக இந்த எதிர்பார்ப்பைத்தான் மோசடி செய்பவர்கள் சந்தேகத்திற்கு இடமில்லாத குடிமக்களை தமது மோசடி வலையில் வீழ்த்துகிறார்கள். வரி திரும்ப பெறுவதாக கூறப்படும் மோசடி மின்னஞ்சல்கள் தற்போது பரவி வருகின்றன. பணத்தை பெறுவதற்காக பெறுநர்கள் தங்கள் கிரெடிட் கார்டு விவரங்கள் அல்லது பிற தனிப்பட்ட தகவல்களை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆனால் திருப்பி செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் முக்கியமான தரவை இழக்க நேரிடும் மற்றும் நிதி சேதத்தையும் கூட இழக்க நேரிடும் என சுவிட்சர்லாந்து போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். அத்தகைய மின்னஞ்சல்களுக்கு பதிலளிப்பது அல்லது தெரியாத அனுப்புநர்களுடன் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வது ஆகியவற்றுக்கு எதிராக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். உத்தியோகபூர்வ அதிகாரிகள் ஒருபோதும் மின்னஞ்சல் மூலம் ரகசிய வங்கி தகவல்களை கோருவதில்லை. சந்தேகத்திற்கிடமான செய்தியை பெறும் எவரும் அதை புறக்கணிக்க வேண்டும் அல்லது வரி அதிகாரிகளை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். காரணம், தற்போது வரி படிவங்கள் சமர்ப்பிக்கப்படுகின்ற காலமாகையால் பலர் இவ்வாறான மோசடிகளில் இலகுவாக சிக்கிவிடக்கூடும்.